அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்கறது ரிஷபராசி. கடின உழைப்பாளியான ரிஷபராசிக்காரர்களுக்கு இயல்பாகவே குடும்ப பொறுப்புகளை சுமக்க வேண்டிய இடத்தில் பெரும்பாலும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு பின் இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதே மாதிரி பெரு நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு கோபம் வந்துடுச்சு அப்படின்னா எதிரிகளை கூட வீழ்த்துருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அபார திறமை நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி இந்த ரிஷபராசியில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகாபாரதத்தில் பெருமானோட அவதாரம் கிருஷ்ணர், அந்த அவதாரத்தில் பிறந்தவங்க நம்மளுடைய ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் பெருமாளோட அருள் எப்பவுமே கிடைக்கும். அதே மாதிரி நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுடைய இயல்பான குணம் உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை, எல்லாரையும் முழுமையாக நம்பிடுவாங்க. அதனாலேயே நிறைய இன்னல்களுக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழல் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். இவங்களுடைய அடிப்படை குணம் அப்படின்னா தனக்குன்னு ஒரு கோட்டையை கட்டிக்குவாங்க. அந்த கோட்டையை கட்டி அதை அதை அடையிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதை அடையிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாகவும் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு பிடிவாத குணம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பரந்த மனப்பான்மை, நிம்மதியற்ற ஒரு மனமும் இவங்களுக்கு பெரும்பாலும் இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு கொஞ்சம் போக போக கொஞ்சம் ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு மேலே அப்படின்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் கெட்ட சவகாசம் அதிகமாக இருக்கும். இதை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்களுடைய வாழ்க்கை மிக முன்னேற்றமான பாதையில் இவங்க கண்டிப்பாக வருவாங்க. அதே மாதிரி இந்த ரிஷபராசி அன்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா அதிக ஹைட்டாகவும் இல்லாமல் அதிக குள்ளையாகவும் இல்லாமல் ஒரு மீடியமான ஹைட்டில் கம்பீரமான தோற்றத்தில் காட்சியளிக்கக்கூடியவங்களா நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா காதல் ராசிக்காரகனான சுக்கிரனோட ராசி அதிபதியாக கொண்டவங்க நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க. அதனாலே உங்களுடைய தோற்றத்தை பார்த்தாவே ஒரு கம்பீரமான தோற்றமாக இவங்களுக்கு தோணும். அதே மாதிரி இவங்களுடைய முக வசீகம் தோ தோற்றமும் நல்ல ஒரு வசீகரமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்த வருகின்ற முப்பது நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, முப்பது ஆண்டுக்கு ஒரு முறை வரும் சப் சம சப்தம ராஜயோகம் சூரியன் சனி சேர்க்கையால் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் சனியும் சூரியனும் இணைந்து ஒரு சிறப்பான சம சப்தம ராஜயோகத்தை உருவாக்க போகிறாங்க நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு. ஜோதிட சாஸ்திரப்படி கிரகங்களின் சஞ்சாரம் மிக முக்கியமானது. ஒரு சில முக்கிய கிரகங்கள் ஒரே ராசியில் இருக்கும்போது ராசிக்கு எதிர் எதிராக அமரும்போது ஒரு சில யோகங்கள் ஏற்படுகிறது. நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கும் அப்படிதான் இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களும் அமைய இருக்கு. சில சமயம் வெவ்வேறு வழிகளில் கிரகங்களின் சேர்க்கை சிறப்பான யோகத்தை உருவாகும். இப்போது கிரகங்கள் ராஜாவான சூரியன் மாதம் ஒரு முறை உங்களுடைய ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வார். தற்போது கடக ராசியில் சஞ்சரிக்கும் சூரியன் ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசியில் பிரவேசிக்கிறார். அதே போல மூன்று ஆண்டுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்லும் சனியும் தற்போது கும்ப ராசியில் சஞ்சரிக்கிறார். சனியும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் எதிரெதிர் ராசியில் அமர்ந்து சம சப்தம ராஜ யோகத்தை உருவாக்க போகிறாங்க. இதனால் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் கிடைக்கும்னா, ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி சூரியன் சிம்ம ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனுடன் சனியும் தனது ஆட்சி வீடான கும்பத்தில் சஞ்சரிக்கிறார். சூரியனும் சனியும் தங்களுடைய சொந்த ராசிகளில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் காலம் இது. அதே போல் இரண்டு கிரகங்களும் நூற்றி எண்பது டிகிரியில் இருக்குது. இதுக்கு எதிரெதிராக இரண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று பார்த்து சம சப்தம சிறப்பு ராஜயோகத்தை உருவாக்க போகுது. இதனால் பல ராசிக்காரர்களுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்துவாங்க. இதனால் ராஜயோகம் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுது. இதே போல் சனி மீண்டும் கும்பத்தில் ஆட்சி பெற்று அமரும் போது தான் இந்த யோகம் ஏற்படும். தற்போது குறைந்தது ஒரு இருபத்தைந்துலேருந்து முப்பத்தி முப்பது வருடங்களுக்கு பிறகு இந்த யோகம் ஏற்பட்டிருக்கு. இது ராஜ யோகம் என்றே நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு சொல்லலாம். இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களுமே நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இது உங்களுக்கு பல வகையில் நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. பணம் சம்பந்தமாக நிதியில் முதலீடு செய்தவங்களுக்கு, சொத்து தொடர்பான பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதத்தில் சாதகமான பலன் கிடைக்க போகுது. ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம், இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாளுமே தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். ஒரு செயலை செய்தாங்கன்னா இதில் கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். செய்யும் ஒவ்வொரு வேலையிலையும் நிச்சயமாக அவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி சொத்து, அதே சொத்து இல்லையே, நம்மக்கிட்ட அந்த பூர்வீக சொத்துலாம் நம்ம கைக்கு வரவே இல்லையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டைம் அந்த பூர்வீக சொத்துலாம் உங்களுடைய கைக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. வேலை இல்லையேன்னு வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சம்பளம், ஊதிய உயர்வு இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் நம்மளுடைய ரிஷப ராசிக்காரர்களுக்கு. அதே மாதிரி இந்த மாதத்தில் நிறைய சாதகமான பலன்லாம் கிடைக்கும். இந்த வரைக்கும் நீங்கள் நிறைய கடன் பிரச்சனை, நிறைய இன்னல்கள், பல பேர்த்துக்கிட்ட அவமானப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் கூட இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கும்.
இனி அப்படி இருக்காதுங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுன்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகநிலை. தற்போது முப்பது வருடங்களுக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் சந்திக்க போகிறீங்க. இனி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எடுத்து வைக்க ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக தான் அமைய போகுது. அதுவும் இந்த ஆகஸ்ட் மாதம் முப்பது நாட்களுமே நிதி சம்பந்தமாகவோ பொருளாதார ரீதியாகவோ எந்த ஒரு பிரச்சனையும் நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்காது. இருக்கலாம் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் நிறைய பிரச்சனைகளும் நல்ல நிறைய மனக்கசப்புகளும் இருந்திருக்கும். அந்த உறவுலெல்லாம் நல்ல ஒரு சுமூகமான மாற்றம் இனி ஏற்பட போகுது. குடும்பத்துடன் நல்ல எங்கேயாவது சுற்றுலா தலங்களோ அல்லது ஆன்மீக தலங்களுக்கோ எங்கேயாவது சென்று வருவதற்கான யோகம்லாம் உங்களுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் அமையலையே, திருமணம் கைக்கூடி வரலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. கிரகநிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் என்ன சொன்னாலும் மற்றவங்க கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைய இருக்குது. அதனால் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. வாழ்க்கை துணையுடன் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குழந்தைகளோட எதிர்காலத்திற்காக நீங்கள் கொஞ்சம் சேமிக்க ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறையவே இருக்குது. நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாகவும் நிதி ரீதியாகவும் நல்ல ஒரு அபரிவிதமான வளர்ச்சி நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்கள் இருக்கும். வேலையில் மட்டும் கொஞ்சம் கடுமையாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்தில் இருக்கும். கடந்த மாதத்தை விட இந்த மாதத்தில் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பீங்க. கூடுதலாக உழைத்தாலும் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அதனால தான் நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் இரட்டிப்பு பலனை எதிர்பார்க்கலாம். போன மாதத்தில் நீங்கள் ஒரு ஒரு இருபதாயிரம் சம்பளம் வாங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் இரட்டிப்பு பலன் அப்படின்னா நாற்பதாயிரம் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். புதிய வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே அரசாங்க வேலையெல்லாம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக இப்போ முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். எதுலையாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக முதலீடு செய்யுங்க. நல்ல ஒரு லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை வைத்து கணிக்கும் போது தான் அதை கரெக்டாக சொல்ல முடியும். இருந்தாலும் இப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு பொதுவாக பார்த்தோம் அப்படின்னா நல்ல சிறப்பான பலன்கள் அனைத்துமே நம்மளுடைய ரிஷபராசிக்காரர்களுக்கு இரு இப்போ இருக்குது. அதே மாதிரி கடினமான உழைப்புக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பொருளாதார ரீதியாகவும் சரி, உங்களுடைய புகழ் பல மடங்கு பெருகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறையவே இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதம் பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதனால பெரிய அளவு பின்னடைவு எதுவுமே இருக்காது. உங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையை மட்டும் கொஞ்சம் கூடுதலாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உடல் உபாதையெல்லாம் ஏதேனும் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரோட ஆலோசனை பெற்று உரிய சிகிச்சை எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் உள்ள அம்மன் ஆலயங்களுக்கு சென்று மாதத்தில் வெள்ளிக்கிழமையிலையோ அல்லது செவ்வாய்க்கிழமையிலையோ அம்மன் ஆலயங்களுக்கு சென்று அம்மன் ஆலயங்களை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய குலதெய்வம் அம்மனாக இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் உங்களுடைய குடு குலதெய்வத்தோட காலை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு உங்களுடைய குலதெய்வத்தை மறக்காமல் வ வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ரிஷபராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் ஆடி மாதத்தில் ஆடி பெருக்கன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வாங்க. அந்த பெருகி வரும் ஆற்று வெள்ளத்தை போல் உங்களுடைய வாழ்க்கையிலும் மேலும் மேலும் பெருகி வரணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைத்துக்கோங்க. அதே மாதிரி மங்களகரமான பொருள்களையும் வாங்கிட்டு வந்து வைக்கிறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.